கொண்டாட்டம்.
ஓகே, சாவகச்சேரி சந்தைக்குள்ளே நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு. எல்லாரும் அந்த ஆக்ரோஷமான ஒரு வரவேற்பை காட்டுறாங்க. அது வித்தியாசமாக இருக்குது பார்க்கும்போது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உடுப்பெல்லாமே ஒரு ஊற்றி ஆயிடுச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்படி அப்போ பயங்கரமான ஒரு வரவேற்பை வழங்கி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க
அள்ளி கொண்டு
அண்ணன்,
ஓம்
நீங்கள் தான் ஏற்பாடு.
ஓமண்ணா
ஓகே ஓகே
வாங்க வாங்க வாங்க.
ஓகே. கிளிநொச்சி சாரி மன்னிக்கவும், சாவகச்சேரி சந்தையில் தான் அந்த அண்ணாலாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஏற்பாடுகள் தான்.
தெரியும்
அண்ணன் சொல்லுங்கள், எப்படி
உண்மையில வந்து பெரிய சந்தோஷம் எங்களுக்கு, பெரிய சந்தோஷம். சந்தோஷம்னா சந்தோஷம் தான். ஆமாம், கண்டிப்பா எங்களை தான் சேர் வந்தபடியா ஓகே சொன்னானே. இவ்வளோ கஷ்டப்பட நாங்கள் என்னைய நிலைமை வரணும். நீங்கள் உங்களோட தேவையான சொல்லுங்க. இப்போ சாப்பிடுங்க முதல்.
நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்க?
நான் சந்தோஷப்படுறேன். இவர் தான் தொடர்ந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு வேற பண்ணுவோம்.
இருக்கணும் என்ன? ஓகே, இந்த சாவகச்சேரி தான் அவரை மிகப்பெரிய அளவில் தூக்கி விட்டது.
சார்
கட்டாயம் அதுக்கு மிகப்பெரிய நன்றிகளும் அந்த சாவகச்சேரி மண்ணுக்கு.
சார் சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி. பாருங்க, சாவகச்சேரி மக்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க.
நீங்களும் வாங்க புள்ள. அங்க அவாவை மிரட்டணும்.
Super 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 super.
சந்தோஷம். ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச அடுத்த எஸ்பி தமிழ்
மூன்று சீட்டை நாங்கள் எடுக்க வேண்டியது, 2 சீட் தவறப்பட்டு போச்சு.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
சகல உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாரும் பிள்ளை ஊடகங்களற்ற பிள்ளையிலிருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில் சேரும்போது அவன் எதிர்க்கு சாதகமாக போயிடுச்சு. அப்போ மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போல அஞ்சால மாறிவிட்டு. அப்போ அதால் நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷனில் உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு நீங்கள் சேர்ந்து ஒரு கருத்துங்களை நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம், சாவகச்சேரி மட்டும்தான் வடக்கு மாநிலத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்கு. தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்போவும் சாகாமல் இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறேன் வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது விக்கிபீடியாவில் பார்த்தா தெரியும், சாவகச்சேரி மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இன்று வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியாக இருக்குது. அது என்னென்றால் ரவிராஜன் என்று இல்லை, அது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் திருப்பி பிடிப்போம். அண்ணா உங்களுக்கு விளங்கும் அது வடிவா. ரைட், நன்றி அண்ணா.
மற்றது
பொறுங்க பொறுங்க பொறுங்க, சத்தம் கதைக்க.
கதை
அவரோட
குழப்ப கூட கதை கேட்கல வந்து குழப்ப கூட
அண்ணா சொல்லுங்க.
ஆனால் வந்து மிக முக்கியமாக தான் பிரச்சனை. இப்போ நான் நேற்று வந்த உடையாளுக்குன்னு சொன்ன வசனம் என்னண்டா, ஸ்ரீதரன் கயந்திரமார் பொன்னம்பலம் பாருங்க, நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மக்கள் என்ன சொல்லணுமோ அதை கேட்கறது தயாராக இருக்கிறேன். நான் வெளியால் வந்து முதலாவதாக சொன்னது ஸ்ரீதரன் எம்பியாக இருக்கட்டும், கயந்திரமார் எம்பியாக இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டார்களாக இருக்கட்டும், வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆமாம், சொல்லுங்க அண்ணா சொல்லுங்க.
மற்றது நாங்களே இப்போ வேணும் இந்த சாவச்சேரி இந்த டொய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா.
ஆமாம் ஆமாம்
இல்லை இல்லை, அதையும் பார்க்கணும். இங்கே இது இங்கே நிறைய நிறைய பிரச்சனை நடந்துட்டு, சுகாதார முறைகேடுகள் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஆ கட்டாயம் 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 அண்ணா.
நாங்கள் சொன்னால் ஜூசி எங்களை சொல்ல கேட்குறது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன் ஜூசியில் இருக்கிறோம், என்ன கஞ்சா விற்கிறேன்னு கூடி பட்டம் சூட்டினாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது உண்மை.
அது இந்த வழியாக நான் ஓப்பனாக தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்லை, அது இனி நடக்காது, அது இனி நடக்காது.
சரியோ? அப்படிப்பட்ட ஆட்களாம் இங்கே இருக்கிறாங்க. முன்னாள் போராளிகளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெருசு. அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு. இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த 5 ஆண்டு பிறகு 6 சீட்டாக ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே? 6 சீட்டை ஆக்குவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிதானே?
நாங்கள் ஆக்க மாட்டோம். சூறாபானா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
மற்றது இப்போ உங்களோட நின்ற ஆட்கள் திரும்ப ஒற்றுமை நிற்கணுமா?
விளங்கல.
அடுத்த சூறாபானா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
லோஜி
ஓ, அவன் நிற்கிறான், ரோஜியும் பிராசனே நிற்கிறான், அவன் நிற்கிறான் என்னோட, ஒரு பிரச்சனையும் இல்லை.
நிற்கணுமா?
கதைக்க விடுங்க தம்பி.
இல்லை இல்லை, அந்த கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் என்ன அவையும் அந்த அந்த விட்டாக்கள் ஒன்றா நிற்கணும்.
ஆமாம் ஆமாம் கட்டாயம்.
ஏன்னா அவையை வந்து பிரிஞ்சு நின்றால் அதை வச்சு சில பேர் பரப்புரைக்கும் எடுத்துக் கொள்ளுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் பட்டா கட்சியில் இப்போ தொடங்க போகிறீங்களான்னு கிளிநொச்சி மக்களையும் முடியாது, எல்லா மக்களும் எங்களுக்கு ஒன்று.
கட்டாயம். ஆமாம் ஆமாம். இல்லை, வட்டக்கச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். சாவச்சேரி யாழ்ப்பாணத்தில், மற்றது தீவு பகுதியில் காரணர் ஒரு மாதிரி கிராமம். ஆனால் வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன் அண்ணே. எனக்கு என்னோட தலைவற்ற எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்தில் இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கணும், கிளிநொச்சியில் நிற்கணும் இல்லை, சகல இடத்துக்கும் போவேன். என்னால் முடிஞ்ச அவ்வளவும் செய்வேன்.
கன்னி மாவட்டத்துக்கு என்ன மாதிரி மாகாண சபையில்
மானசபை கட்டாயம் ரக்குவோம் அண்ணே, கட்டாயம் ரக்குவேன்.
இறக்கணும். இல்லை நல்ல ஒரு வேட்பாளர் தெரிவு செய்யுங்கோ.
ஓம் கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளராக இருக்கணும். நல்லா படித்த துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்கோ.
ஆமாம் ஆமாம். ஓ, பெண்கள் நான் கூட ரக்குவோம் அண்ணே, போவேன் கட்டாயம்.
கூட இறக்குங்க. இறக்கி இல்லை இல்லை படித்தாக்கன்னு சொல்லி அரசியல் விளக்கங்கள் தெரிஞ்சா இருக்கும்.
மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். போன முறை நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, சார் இங்க வந்து போகல இவரை வந்து குழப்பி ஒரு இதைத்தான் இதா போட்டவர். முதல் வந்து இதில் ஒரு குழப்ப நிலைன்றதை ஒன்றை போட்டுத்தான் இதை வந்து எடுத்தது என்னவ.
இல்லை
அதை வந்து மீடியா வந்து உண்மை அந்த நடந்த உண்மையா வந்து உண்மையா சொல்லுங்க. ஆனா அதை விரிவுபடுத்தி போடாதீங்க. விரிவுபடுத்தி போட்டு போன முறை இவர் அடிச்சு கலைச்சேன்ற சொல்றதுதான் முக்கியமா வந்தது. சாவச்சேரிக்கு அடிச்சு கலைச்சேன்ற சொல்லித்தான் முக்கியமா வந்தது. அது அந்த அதை வந்து
அடிச்சு கலைச்சா இந்த வரவேற்பு இருக்காது.
இல்ல அடிச்சு அந்த மீடியாக்காரர்கிட்ட இதை சொல்றோம் நாங்கள். என்னன்னு சொன்னா மீடியாக்காரர் வந்து அதில் போட்டு எல்லாத்தையும் அதை நீங்க வந்து வடிவா மீடியா உண்மையா உண்மையா போடுங்க.
சதி, இப்ப உன்னட்ட ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த
உன்னட்ட வந்து மதியம் வந்து உன்னட்ட பேட்டி எடுத்தவையா? அவர் போட்டிருக்கிறார் தேங்காய் கடைக்கு குழப்பம்.
அதான
அந்த அதான்
இல்ல, எல்லா வகையான மக்களும் இருக்கணும். ஒரு ஆள் அப்படி செய்யறாண்டாக்காண்டி எல்லா யூடியூப் படிகளையும் நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க. சமூக பொறுப்பு 95 விதமான படிகளுக்கு இருக்கு.
இந்த மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு முதல் போட்ட தகவல் இருக்குல்ல, இந்த மார்க்கெட் வந்து உங்களோட போராட்டத்துல முதலாவதா இந்த மார்க்கெட்டை அடிச்சு பூட்டி போட்டு முன்னுக்கு வந்து ஆக்கள் இந்த மார்க்கெட்ல உள்ள ஆக்கள் மட்டும்தான் முதலாவதா. அப்ப காலையிலேயே விடிய நேரத்துக்கு வந்து 4 மணிக்கு வந்து காலத்துல வந்து இறங்கி நின்றார்கள் முன்னுக்கு. அன்னைக்கு வந்து தவறுதலா வந்து சில சில சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்திருக்கூடிய, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
மற்றது ஒரு போராளியை அவமதிக்கிறன்றது தலைவரை அவமதிச்சதுக்கு சமன். மீடியாக்கார் சரியா யூடியூப் ஒரு போராளியை
ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் தானே, அவங்க என்ன சிறப்பாக நடப்பாங்க, அவங்க தப்பு இல்லை.
இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், வடிவா எடுங்கோ. நான் சொல்றேன், இவர் சார் வந்து ஏதாவது ஒரு விஷயம், அதாவது இந்த கௌசல்யாக்கா பற்றி ஏதாவது ஒன்று கதைச்சு தங்கம் அப்படியே அந்த அந்த கதைச்சது என்னன்னு இல்லாம தங்கம் என்ற மட்டும்தான் போடுறீங்க.
தமிழ் மக்கள் தங்கம்
அதை என்ன கதைச்சவர்ன்றதை பற்றி இல்லை, அதை சோட்டா வெட்டி என்கிற இந்த தங்கம். ஆனா அதுக்கு முன்னவர் என்ன கதைச்சன்றதை இல்லை. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள். வீடியோக்கள் என்றா முதல் என்ன கதைக்கிறார் என்ன போட்டவர்ன்றதான் போடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி 2 சீட் 3 சீட் கிடைக்க வேண்டிய சீட் எப்படி இது வந்தது
மீடியா
இவங்களால கிடைக்கா பண்ணிட்டான்.
சரி சரி சரி, அது நடந்து போச்சு. அதானே அது ஊடகங்களுக்கு எல்லாம் சொல்லி இருக்குது. இனிமேல் மருத்துவருக்கு ஊடகர் பக்கபலமா இருப்பார்கள். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நடந்தா நடந்தா போயிட்டு
நடந்தா நடந்து வெற்றியின் பாதையில் பயணம், அவ்வளவுதான். நடந்த
நேற்று முதலாவது பேட்டி நான் தான் நல்லபடியாக போட்டு நல்ல வரவேற்பு.
முழு கம்பிகள் அடிக்க எல்லாம் மேணி கொண்டு தான் இருக்கிறேன். நாங்கள் மாற இல்லை, கொள்கை மாற இல்லை.
நன்றி அம்மா.
தமிழ் செல்வன் மாதிரி விட்டு கொடுக்க கதைக்கணும், தமிழனை விட்டு கொடுக்க கூடாது. அப்போ
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
உங்களோட பேர் மாத்தியாச்சு,
கதைப்பம்.
தமிழ் பேர் இல்லை.
உங்களுக்கு பின்னுக்கு இந்த என்னென்ன ஆலோசனை என்ன தந்திரங்களோ அனைத்தும் நான் உங்களுக்கு பின்னுக்கு உதவி. சரிதானே? உங்களுக்கு நிற்பேன்.
டாக்டர் உங்களோட பேர் மாத்தியாச்சு, தமிழ் செல்வன் ரெண்டையில இருந்து பேர்.
நேற்று.
அண்ணன், மிகப்பெரிய சந்தோஷம். நேற்று உங்களோட வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். முதலாவது டாக்டர் வெற்றிக்கு பிறகு முதல் முதல்ல வந்த வீடியோ எடுத்தது நான் உங்களை. நல்ல கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. தொடர்ந்து டாக்டருக்கு நீங்கள் இருப்ப சொன்னீங்கல்ல, அவரோட இருப்பேன், அதே போல் நாங்களும் இருப்போம், இந்த பிள்ளையை விட மாட்டோம்.
அது ஊடகருக்கு உண்மையில் அது சில சில மனிதனாக பிறந்தவன் தவறுகள் விடுற வளமே. அந்த தவறுகளை திருத்தி கொண்டு நாங்கள் எங்களோட இளம் சமுதாயங்கள் அடுத்த சந்ததிகளுக்காகத்தான் நாங்கள் தூரநோக்கு சிந்தனையோட நாங்கள் பார்க்கணும். அந்த தூரநோக்கு சிந்தனை இப்போ 10 வருஷத்துக்கு அங்கால, அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு அங்கால என்ற மாதிரி தான் பார்க்கணும். அப்போ நாங்கள் எங்களை அடுத்த அந்த சந்ததியில் எங்களோட தேசிய இன மொழி தமிழை மறக்கக்கூடாது. அதுதான் நாங்கள் கண்டிப்பாக இப்போயே அது சரியான ஏன்னா சிதைஞ்சு கொண்டு போகுது. அது சிதைய ஒரு நாளும் விடக்கூடாது. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த நேற்று அப்படி அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டி வந்தது. மற்ற யார் மேலும் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடுகளோ இல்லாட்டி முரண்பாடுகளோ பகையோ எங்களுக்கு கிடையாது. பகையும் இருக்கவும் கூடாது. இப்போ ஒருவன் புலப்பட்டு அவனை திருத்தி திருத்தி விடணும். நல்ல மேலே உள்ள தட்டி கொடுத்து நல்ல வழிக்கு கொண்டு வரணும். மற்றது இப்போ வந்து வெற்றி விழா இதழ் மக்கள் செய்கிறதில் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதுமாதிரி இனி அவருக்கு கடுமையான பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதையில் வெற்றிகரம் அவரை நகர்த்துறதுக்கு நாங்கள் பின்னால் நிற்கிறோம். அதில்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ஃபி எடுக்கிறதும் ஒரே படம் எடுக்கிறதுமாக எல்லாரும் கடுமையாக ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறாங்க இந்த இடத்துல.